சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கண்ணாடி போல் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 குடமிளகாய் அதே போல தான் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகா பொடியை நறுக்கினது. வறுத்த வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இப்போ கலந்து விட்டுருங்க. இதை போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா ஃபர்ஸ்ட் வதக்கிடுங்கம்மா. இந்த டைமில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃபர்ஸ்ட் நல்லா வதக்கிடுங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கூடவே நல்லா வதக்கி எடுத்துருக்குங்க. நல்லா புளிப்பு இல்லாமல் கெட்டியான தயிர் 1 கப்பு. தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, கப்பு மட்டும் கழுவி ஊற்றிங்கன்னா போதும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு விட்டாலே போதும். ஏன்னா குடமிளகான்றதுனால சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்க, ஒரு 3 நிமிஷம் கலந்து விட்டுட்டே இருந்தேன். கலர் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. அவ்வளோதான், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான side dish ரெடி.